அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஹைதராபாத் கத்து தால்ச்சா, அது எப்படின்னா சொரக்காயில் தால்ச்சா பண்ணுறது, அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் கடலப்பருப்பு, துவரம்பருப்பு முக்கால் கிளாஸு, சிகப்பு பருப்பு அரை கிளாஸ் எடுத்திருக்கேன். சிவப்பு பருப்பு இல்லைனாக்கா நீங்கள் துவரம்பருப்பும் கடலப்பருப்பும் மட்டும் சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு ஒரு கிளாஸும் துவரம்பருப்பு அரை கிளாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம பருப்பு வந்து ஊறிடுச்சு, நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ இந்த பருப்புக்கு வந்து நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். புதினா தழை, மல்லித்தழை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து இப்போ நம்ம வேக வைக்கலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இந்த பருப்பில் நம்ம வந்து மல்லித்தழை, புதினாத்தழை, மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு 5 விசில் பக்கம் எடுத்துக்கலாம். இது நல்லா பருப்பு முழுசு முழுசாக இருக்கக்கூடாது, நல்லா மசிஞ்சு இருக்கணும். அடுத்து நம்ம சொரக்காயை வந்து தோல் சீவிக்கலாம். சொரக்காய் வந்து நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் தான் கட் பண்ணணும். பெருசு பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணணும். எப்படின்னாக்கா இந்த மாதிரி கிராஸாக நறுக்கணும்னா, கட் பண்ணோம்னா நமக்கு அந்த மாதிரி ஷேப் வந்துடும். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் சின்னது கூட பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நான் 6 பழம் தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து புளிப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த தால்ச்சாவுக்கு வந்து. பவனால வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இப்போ நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது நறுக்குன தக்காளி. தக்காளி போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்ம வந்து இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சொரக்காவையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த எண்ணெயிலேயே சொரக்காவும் தக்காளியும் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் எண்ணெயிலேயே வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து இப்போ நம்ம பருப்புலையும் பச்சை மிளகா போட்டிருக்கோம், இதுலேயும் பச்சை மிளகா போடுவோம். நீங்கள் மிளகாத்தூள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. குண்டு பச்சை மிளகாவாக இருந்தால் கம்மியாக போட்டுக்கோங்க. நீட்டை பச்சை மிளகானா உரப்பு கம்மியாக இருக்கும். குண்டு பச்சை மிளகா வந்து உரப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சொரக்காவும் தண்ணி விடும். இப்போ இந்த சொரக்காய் நல்லா தண்ணி விட்டு வெந்து வரும். ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு வேக வைப்போம். தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு சொரக்காய் வேகட்டும் கொஞ்சம் நேரம். பருப்பு வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா பருப்பு கட்டை இந்த மத்து வச்சு மசிச்சுக்கலாம் பருப்பை.
இப்போ நம்ம பட்டைக்கிராம்பு தூள் செஞ்சுக்கலாம். சாஹி ஜீரா, கிராம்பு, ஏலக்காய், பட்டை இதில் பாதி எடுத்து நம்ம வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வறுத்ததை நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு மசிச்சாச்சு. மசிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம காயில் சேர்த்துக்கலாம். சொரக்காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது மல்லித்தழை, புதினாத்தழை, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்து முழு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சாய் ஜீரா சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல பட்டை கிராம்பு தூள், சாய் ஜீரா இது ரோஸ்ட் பண்ணது, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ புளி கரைச்சது சேர்த்துக்கலாம். உங்களோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் சாய் ஜீரா போட்டோம்னா இந்த சாஹி ஜீரா தான் இதுக்கு நல்ல ஒரு வாசம் தரும் இந்த தால்ச்சாவுக்கு. இப்போ எல்லா பக்கமுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த சாய் ஜீரா. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஃபுல்லுமே கிடைக்கிது. அடுத்ததாக இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை வந்து எண்ணெயில் சேர்க்காம இந்த மாதிரி கொதிக்கும் போது சேர்த்தோம்னா வாசம் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்க்கலாம். உப்பு, புளிப்பு, உரப்பு. உரப்புக்கு வந்து நம்ம பச்சை மிளகா போடுறனால உரப்பு இருக்கும். உப்பு புளிப்பு பத்தலைன்னா புளி தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நம்ம கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் போட்டு தால்ச்சா பண்ணியிருக்கோம். இந்த ஹைதராபாத்தில் வந்து இந்த சொரக்காய், இந்த கத்து போட்டு தான் தால்ச்சா செய்வாங்க. நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பஹராக்கானா சாப்பாடு நம்ம தக்காளி போடாமல் கொஸ்கா சோறு ஆக்குறது நல்லாயிருக்கும். நெய்ச்சோறு, பஹராக்கானா நெய்ச்சோறு, கொஸ்கா, இதுக்கு மூணுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், தால்ச்சா கொதிச்சிருச்சு. இப்போ அடுத்தது லாஸ்ட்டாக புதினா தழை, மல்லித்தழை, அப்புறமா கருவேப்பிலை. நம்மளோட சொரக்காய் போட்ட தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. கத்து தால்ச்சா, இங்கே ஹைதராபாத்தில் வந்து கத்து தால்ச்சான்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து நான் பஹரா கானா செய்ய போகிறேன்.
நல்லா ஒரு புளிப்பான தால்ச்சா. நல்லா இது கொஞ்சம் புளி எப்பயும் ஊற்றுறக்காட்டி கொஞ்சம் சேர்த்து ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த தால்ச்சா. பச்சை மிளகாவும் கொஞ்சம் நிறையா தேவைப்படும். மல்லித்தழை, புதினாத்தழை, மிளகாத்தூள் மட்டும் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா உள்ள காரமே போதும். மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தால்ச்சா சொரக்காய் தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. ஒருட இந்த தால்ச்சாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.